இந்து வழிபாட்டு தலங்களை நாம் எடுத்துக்கொண்டோம்னா அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை ஒன்று நில பிரச்சனை, இன்னொன்று நிர்வாக பிரச்சனை. இந்து சங்கம் உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இது நம்மளுடைய மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? உங்க பேச்சை ஏன் நாங்க கேட்கணும் அப்படி என்ற ஒரு மேம்போக்குத்தனமான ஒரு சிந்தனை இருக்கிறது. அதை கடைபிடிக்க மறுத்தால் அதற்குண்டான பின் விளைவுகளை எதிர்நோக்குவதற்கு சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் தயாராக இருக்க வேண்டும். டவுன் ஹால் செஷன் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்களிடமிருந்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறியும் ஒரு செஷனாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமாக நமது இந்து வழிபாட்டு தலங்களை நாம் எடுத்துக்கொண்டோம்னா அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை ஒன்று நில பிரச்சனை, இன்னொன்று நிர்வாக பிரச்சனை. இதை கடந்து போனோம்னாக்கா மற்றது எல்லாமே அவங்களோட உள்கட்டமைப்பு, அவங்களுடைய சுய நிர்வாக, மற்ற அவங்களுக்கு வந்து ஒரு நிதி பற்றாக்குறை இருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்று எடுத்துக்கொண்டால் நிலப்பிரச்சனை, இன்னொன்று நிர்வாக பிரச்சனை. இந்த பிரச்சனை இருக்கிறது என்பதை முன்கூட்டியே, அதாவது இன்னைக்கு கலந்து ஆலோசனை செய்வதற்கு முன்பாகவே இதை பற்றி இந்து சங்கத்துடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அமைச்சின் கீழ், அதாவது ஒற்றுமைத்துறை அமைச்சின் கீழ் ஒரு மாநாடு ஏற்பாடு செய்து நாட்டில் உள்ள அனைத்து ஆலயங்களையும் வரவழைத்து அவர்களிடம் இது போன்ற ஒரு கருத்து கேட்கும் ஒரு நிகழ்வு நடந்து அதன் நிகழ்வின் இறுதியாக 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த 12 தீர்மானங்கள் 8 தீர்மானமாக ஒருங்கிணைக்கப்பட்டு அது எங்களுடைய அமைச்சின் மூலமாக, அமைச்சரின் மூலமாக அமைச்சரவையின் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிகழ்வு நடந்தது மக்கள் கருத்து கேட்கும் அந்த நம்ம என்ன சொன்னோம்னாக்கா பெர்சிடாங்கன் கோயில் இந்து, பெர்சிடாங்கன் கோயில் இந்து, அது நடந்தது கடந்த ஆண்டு 30ஆம் தேதி நவம்பர் மாதம். அதன் பிறகு அதன் தீர்மானங்கள் பரிசீலிக்கப்பட்டு கடந்த 12ஆம் தேதி மூன்றாவது மாதம், 12ஆம் தேதி மூன்றாவது மாதம் 2025ஆம் ஆண்டு அமைச்சரவையின் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் அதில் வந்து 12 தீர்மானம் என்பது வெறும் கோயில் நிலம் நிர்வாகம் மட்டுமல்லாமல் கோயில் இன்னும் சமூக தலமாக எப்படி செயல்பட வேண்டும் என்ற அடிப்படை கோரிக்கைகளையும் அந்த தீர்மானத்தில் இருந்தது. சற்று முன்பு கூறியது போல நம்மளே ஏன் இந்தியாவிலிருந்து மற்றவர்கள் எதிர்பார்த்திருக்க வேண்டும், இங்கே அந்த தொழில் திறன் பயிற்சியை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் ஒரு தீர்மானமும் அதில் இருக்கிறது. இதையெல்லாம் பரிசீலித்த அமைச்சரவை அதற்குண்டான நிதியையும் மித்ராவின் வழி அதற்கு செலவினங்களுக்கு எடுத்துக்கொள்வதற்காகவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது. இது கடந்த 12ஆம் தேதி நடந்தது. அதன் பிறகு 19ஆம் தேதி அந்த மினிட் அப்ரூவ் செய்யப்பட்டு இப்பொழுது எங்களுடைய அமைச்சின் பார்வைக்கு மேற்கொண்ட நடவடிக்கைக்காக வந்திருக்கிறது. ஆகவே இன்னும் அடுத்த கட்டமாக இதை பற்றிய ஒரு விவரத்தை அது எங்களுக்கு என்னிடம் வழங்கப்பட்ட பிறகு இந்து சங்க நிர்வாக உறுப்பினர்களுடன் கலந்து இதை பற்றிய தகவல்களை நான் தெரியப்படுத்தியிருக்கின்றேன். ஸோ அடுத்த கட்டமாக அதில் அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவது. அதில் முக்கியமான தீர்மானம், முக்கியமாக நம்பர் 2, ரெசல்யூஷன் நம்பர் 2 என்ன சொல்கிறது என்றால், சட்டத்திற்குட்பட்டு ஆலய நிலப்பிரச்சனை மற்றும் நிர்வாக பிரச்சனை இருக்கக்கூடிய ஆலயங்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய நிலப்பிரச்சனை மற்றும் நிர்வாக பிரச்சனையை தீர்க்கும் ஒரு குழுவை அமைப்பதற்கு இந்து சங்கத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் வாயிலாக நாம் இரண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கின்றோம். முதலாவதாக, எப்பொழுதுமே நம்ம இந்து சங்கம் ஒரு முன்னெடுக்கின்ற பொழுது ஒரு தரப்பினர் கேள்வி கேட்பாங்க, இந்து சங்கம் உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இது நம்மளுடைய மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? உங்க பேச்சை ஏன் நாங்க கேட்கணும் அப்படி என்ற ஒரு மேம்போக்குத்தனமான ஒரு சிந்தனை இருக்கிறது. ஆகவே இது முதல் முறையாக இந்து சங்கத்திற்கு, மலேசிய இந்து சங்கத்திற்கு அரசாங்கம் அந்த அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறது. இது அமைச்சரவை வழங்கியிருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். இது ஒரு வரலாற்றில் ஒரு முதல் முறையாக இந்து சங்கம் அரசாங்கத்தின் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்டு இந்த இரண்டு பிரச்சனைக்கும் தீர்வு காணவிருக்கிறார்கள். முதல் பிரச்சனை நில விவகாரம். இரண்டாவது பிரச்சனை 161 ஆலயங்கள் இன்சால்வன்சியில் இருக்கு. அதற்கு காரணம் நிர்வாகத்தில் ஒற்றுமை இல்லை. அது இன்சால்வன்சியில் இருக்கக்கூடிய ஆலயங்கள். நீதிமன்றத்தில் இன்னும் பல ஆலயங்கள் இருக்கின்றன. அதற்கு ஒரு ஆலயம் நம்மளுடைய மாறான் மரத்தாண்டவர் கோவில். ஆகவே இது போன்ற பிரச்சனைகள் நீதிமன்றத்திற்கும் செல்லாமல் இன்சால்வன்சியின் கீழும் போகாமல் நமது வழிபாட்டு தலங்களை நாம் உள்கட்டமைப்பின் வழியிலே அதை முறைப்படுத்தும் அதிகாரத்தையும் இந்து சங்கத்திற்கு அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. ஆகவே இது ஒரு படி நாம் கடந்து சென்று விட்டோம். இன்று இதற்கான ஒரு குழு அமைக்க வேண்டும் என்ற பரிந்துரை மக்களிடையே மெமரண்டம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த ரெசல்யூஷன் அடிப்படையிலும் இன்று கொடுக்கப்பட்ட இந்த மெமரண்டத்தின் அடிப்படையிலும் இந்து சங்கத்தின் தலைமையில் ஒரு ஆல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அவங்களெல்லாம் அழைத்து அவர்கள் ஒரு குழுவை அமைத்து இனி வரும் காலங்களில் இந்து சங்கம் இதை முறைப்படுத்தும் முயற்சியில் அவர்கள் ஈடுபடுவார்கள். இது ஒன்று. இரண்டாவது, இப்போ நம்ம மக்களுக்கிட்ட வரோம். இப்போ இந்து சங்கத்திற்கு அரசாங்கம் ஒரு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறது. இனி வர காலங்களில் நமது மக்கள், இந்து சமயம் சார்ந்தவர்கள், இந்து சமய வழிபாட்டு தலங்களை நடத்தக்கூடியவர்கள், அவர்கள் உருவாக்கக்கூடிய சட்ட விதிமுறைகள் எதுவாக இருந்தாலும் விதிமுறை இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க kepercayaan kepada Tuhan முதலாவது கோட்பாடு, இரண்டாவது kesetiaan kepada Raja dan Negara, மூன்றாவது என்ன keluhuran perlembagaan, நான்காவது kedaulatan undang-undang. இப்போ இந்த கோட்பாட்டின் கீழே தான் எங்களுடைய அமைச்சே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோட்பாட்டின் கீழே தான் அரசாங்கம் செயல்படுகிறது. ஆகவே ஒரு விதிமுறையை இதுதான் சரி என்று அவர்கள் கலந்து ஆலோசித்து உருவாக்குகின்ற பொழுது ஆலய நிர்வாகம் அதை கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடிக்க மறுத்தால் அதற்குண்டான பின் விளைவுகளை எதிர்நோக்குவதற்கு சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா அவங்க எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கி பார்த்து பலருடன் கலந்து பேசிதான் அவங்க விதிமுறையை ஒரு கொண்டுட்டு வருவாங்க. இது நமக்கு மட்டுமல்ல, நீங்க தேவாலயங்கள் எடுத்துக்கொண்டா ஒரு தேவாலயம் கட்ட வேண்டும் என்றால், கிறிஸ்துவ தேவாலயம் கட்ட வேண்டும் என்றால் அவங்க முதல்ல அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கிட்டு தான் தேவாலயம் கட்ட முடியும். அப்ப அவங்க ஒரு விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கின்ற பொழுது இன்று அரசாங்கம் அங்கீகாரம் வழங்கி இந்து சங்கம், மலேசிய இந்து சங்கம் சில நடைமுறைகளை உருவாக்கினால் இந்து ஆலயங்கள் அந்த விதிமுறைகள் உட்பட்டு செயல்பட வேண்டும். அதற்கு உட்பட்டு செயல்பட மாட்டோம், எங்கள் வழியில தான் செய்வோம் என்றால் அதற்கு சமூக அவர்களுடைய பிரச்சனை சமூக பிரச்சனையாக உருமாற்றப்படக்கூடாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம், அதற்கு அரசாங்கம் அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது. அதை தொடர்ந்து அதில் செயல்படுத்துவதற்காக மித்ராவின் ஃபண்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் அமைச்சரவை அது நம்ம கேட்கல, நம்மளோட கோரிக்கை அது கிடையாது. ஆனால் அரசாங்கமே நீங்கள் டிவேட் நடத்தணும்னு சொல்றீங்க, நீங்கள் ஒரு ரிசோர்ஸ் சென்டர் எங்கே ஸ்காலர்ஷிப் கிடைக்குது, எங்கே நமக்கு வந்து தொழில்துறை தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இந்த ரிசோர்ஸ் சென்டர்லாம் ஆலயங்கள் பெரிய ஒரு இந்து சங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆலயங்களில் அந்த ரிசோர்ஸ் சென்டர் வைப்பதற்கான அந்த நிதி உதவி இதை அனைத்தையும் மித்ராவில் பெற்றுக்கொள்ளும்படி அரசாங்கம் ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறது.